நூறு கோடி ரூபா செலவு பண்ணி இந்த கோவிலுக்காக பிரிட்ஜு கட்டியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்சம் வியூஸ் போயிருக்குது இப்போ வரைக்கும். நிறைய பேர் வந்து இது ஒரு ஃபேக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்து கோவிலுன்றதுனால இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, ஒருவேளை மசூதியாவோ சர்ச்சாவோ இருந்திருந்தா இடித்து தள்ளியிருப்பாங்க அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. உண்மை என்ன நடந்துச்சுன்னு நேரில் போய் பார்த்துடலான்னு நம்ம கிளம்பிட்டோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வாணியம்பாடி, அப்படி இல்லைன்னா ஜோலார்பேட்டை, இந்த ரெண்டு ஊருக்கும் ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது. பைபாஸ் ரோட்லேயே இருக்குது. இந்த ஊரோட பேரே பார்த்தீங்கன்னா puthu Kovil தான். இந்த கோவில் பேரும் புத்து மாரியம்மன் கோவில். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த புத்து வந்து முதல் முதல்ல எப்படி உருவாகுதுன்னா ஒரு விவசாய நிலத்துல தான் இருக்குது. இதில் அடிக்கடி பாம்பு வந்து வெளியே போகிறது இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. கொஞ்ச நாள்ல ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பூஜை பண்றது அப்படியெல்லாம் நடக்குது. இந்த புத்து வந்து எப்போ உருவாச்சு அப்படின்றது வந்து கரெக்டாக தெரியல. நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்த்தோம், இதுக்கான சரியான பதில் கிடைக்கல. ஆனால் இங்கே வந்து வேண்ட எல்லா விஷயமும் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்களால் இந்த கோவில் வந்து கொண்டாடப்படுது. ஒரு சமயத்தில் இந்த வழியை ஒரு நேஷ்னல் ஹைவே போடுறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டப்போ சிங்கிள் ரோடாக தான் போட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து அதை டபுள் ரோடாக மாற்றினாங்க. அப்பயும் இந்த கோவிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது வந்து ரோடு ஓரமாக தான் இருந்திருக்கு. எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் தான் இந்த ரோடு வந்து எட்டு வழிச்சாலையாக மாற்றுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அப்போ தான் இங்கே பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்னதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரோடு போட்டாலும் எல்என்டின்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான் இதை கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. ஆந்திராலேருந்து வந்த ஒரு அதிகாரி பார்த்தீங்கன்னா இதை வந்து நேரில் பார்க்குறாரு. நேரில் பார்த்து இந்த புத்தை இடிச்சிட்டு தான் ரோடு போட்டாகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நாள் குறிச்சிட்டு ஊருக்கும் கிளம்பி போயிடுறாரு. ஆனால் கிளம்பி போனவர் திரும்பவும் இந்த இடத்துக்கு வரவே இல்லை. என்ன பிரச்சனை, என்ன ஆனாரு, கடைசி வரைக்கும் எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற லோக்கல் பீப்புள்லேயே ஒருத்தரை வந்து கூட்டிட்டு வராங்க. கெடப்பாறையிலே அந்த புத்தை இடிச்சிடலாம்னு சொல்லி அவர் இடிக்க ட்ரை பண்ணி கொஞ்சம் புத்தை இடிச்சும் இடிச்சிடுறாரு. ஆனால் அன்னைக்கு அங்கே சூரியன் மறையறதுக்குள்ளாவே அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட்ல சிக்கினவர் யாருன்னா காலையில அந்த புத்தை இடிச்சவர் தான். இடிச்சவர் அந்த ஆக்சிடென்ட்ல சிக்கி ஒரு காலவே இழந்துடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு காலோட உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிறவங்க சொன்னாங்க. இப்பவே அந்த ஊர் மக்கள் கிட்ட இருந்து எதிர்ப்பு வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் நடக்கும்போது நான் சின்ன பையனா இருந்தேன். கரெக்டா சொல்லணும்னா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து அந்த சமயத்துல இது நடந்திருக்கும். இப்போ மூணாவது டைம் வந்து ட்ரை பண்றாங்க. இப்போ வந்து ஜேசிபியும் அந்த மரத்தை வெட்ட ஒரு ஆளும் இந்த ரெண்டு பேரை வச்சு இந்த பிளானை ட்ரை பண்றாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா மரத்தை வெட்ட வந்தவருக்கும் ஜேசிபி ஓட்டுனவருக்கும் ரத்த வாந்தி வருது அந்த இடத்துலயே. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜேசிபி அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி வந்ததுலேருந்து இந்த கோவிலை இடிக்க ட்ரை பண்ணதுலேருந்து திரும்ப ரிட்டர்ன் போன வரைக்கும் ஆறு முறைக்கு மேலே அந்த ஜேசிபி வந்து ரிப்பேர் ஆகிருக்கு.
இதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்கிட்ட இருந்து இன்னும் நிறைய எதிர்ப்பு வர ஆரம்பிக்குது. அடுத்த கட்டமாக ஊர் மக்களையும் சமாளிக்கணும். அந்த இடத்துக்கு வராங்க கவர்மெண்ட்டு. ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, இந்த கோவிலுக்கு பின்னாடியே ஒரு இடத்துல கவர்மெண்ட் நிலத்திலேயே நாங்கள் ஒரு கோவில் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் பேசி சமாளிக்கிறாங்க. அந்த கோவில் தான் இது. கோவில் கட்டி கும்பாபிஷேகமும் செய்கிறாங்க. செஞ்சு முடிச்சுட்டு புத்தை இடிக்கிறதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன செய்கிறாங்கன்னா, ஏன் இவ்வளோ நாள் இதெல்லாம் நடந்துச்சு, ஏன் இத்தனை தடங்கள், அந்த புத்துக்குள்ளே அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பிளான் படியே அதிநவீன கேமராவை அந்த புத்துக்குள்ளே அனுப்புகிறாங்க. அந்த புத்துக்குள்ளே என்ன இருந்திருக்குன்னா, கொஞ்ச தூரத்துலேயே நிறைய நீர் ஓட்டம்லாம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரேம்லேயே நூற்றுக்கணக்கான பாம்பும் தெரிஞ்சிருக்கு. இதையெல்லாம் பார்த்த ஆஃபீஸர்ஸு, இந்த புத்தை இடிச்சுட்டு ரோடு போடலாம் அப்படிங்கிற பிளானை வச்சுருந்தோம்னா இந்த இடத்துல ரோடே போட முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. புத்தை இடிச்சிட்டு அந்த இடத்துல தான் ரோடு போடுவேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. எப்போனா அந்த புத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமியை காட்டணும் அப்படிங்கிறதுனால முன்ன நாள் நைட்டு பன்னெண்டு மணி கிட்ட போயிட்டு அந்த கோவிலில் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ வந்து பெரும்பாலும் யாரும் இருக்க மாட்டாங்க பன்னெண்டு மணிக்கு. இந்த லாரி டிரைவர்ஸு அந்த மாதிரி அந்த வழியாக போகிறவங்க தான் அங்கே நிறுத்தி சாமி கும்பிட்டு போவாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சுன்னா லைஃப்பில் ஒரு வாட்டியாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழியாக போகிற லாரி டிரைவர்ஸ்லாம் பிரிட்ஜு மேலே கூட போக மாட்டாங்க. ஒரு மரியாதைக்காக இந்த கோவிலை பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கீழே வருவாங்க. சில பேர் வந்து பெரிய லாரியாக இருக்கும், நிறுத்த முடியாது. அதனால் லாரியிலேருந்து ஒரு செகண்ட் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க.
இதை பற்றின விஷயம் பார்ட் டூ வேணும், அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் இந்த கோவிலை பற்றி கேட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு mystery யான இடம். உங்களுக்கு லைஃப்பில் ஒரு சான்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.